மகன் முதல் பட ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிடும் Thalapathy Vijay. தளபதி விஜயின் மகன் Jason Sanjay ரசிகர்கள் குட்டி தளபதி என்று அழைக்கிறார்கள். அவருக்கு அப்பா போன்று நடிகராகும் ஆசை இல்லையாம். தாத்தா எஸ்.ஏ. சந்திரசேகர் போன்று இயக்குனராகி ஒரு பெரிய ரவுண்டு வர விரும்புகிறார். தன் செல்ல அப்பா விஜயை ஹீரோவாக வைத்து படம் இயக்கும் ஐடியா ஜேசனுக்கு இருக்கின்றது. Jason Sanjay கன்னடாவில் சினிமா சம்பந்தப்பட்ட படிப்பு வந்த நிலையில் ஒரு குறும்படத்தை ஒன்றை இயக்கியிருந்தார். சமீபத்தில் அவருடைய முதல் படத்தை லைகா தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்க போவதாகவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. இந்த படத்தில் இளம் நடிகர் ஒருவர் ஹீரோவாக நடிக்க பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. Jason Sanjay இயக்க உள்ள படம் பேன் இந்தியா படமாக ஜனவரியில் ரிலீஸ் ஆகும் என்றும் படம் 10 மொழிகளில் உருவாகிறதாம். மேலும் இது பற்றிய அப்டேட்டும் மினி ட்ரீசரும் வடிவில் விரைவில் வெளியிட படக்குழு திட்டமிட்டு உள்ளதாக சினிமா வட்டாரங்கள் சொல்லப்படுகிறது. இதனை Vijay தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை சஞ்சயின் முதல் படத்தில் யார் ஹீரோ என்ற கேள்வியும் பலரிடம் பலமாக எழுந்து இருக்கின்றது. ஆனால் இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை இருக்கும் என்று தெரியவில்லை.